அன்புடன் வழிநடத்துவதில் அன்னையாய், கண்டித்து நல்வழிப்படுத்துவதில் தந்தையாய், அறிவுரை வழங்கி ஆசி கூறுவதில் ஆசானாய், நட்புடன் தோள் கொடுப்பதில் நண்பனாய், நாளும் நம்முடனிருந்து வழிநடத்தும் கடவுளாய், எல்லோருக்கும் எல்லாமுமாய் இருப்பது திருவிவிலியம்.
அக்கா, ஏதோ படிக்க மாதிரி இருக்கு, என்ன படிக்கிற?
எனக்கு பேச்சு போட்டி இருக்குடா, அதுதான் படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பேச்சு போட்டியா?
ஆமாண்டா, விவிலிய மாசம் வருதுல்ல, அதுக்கு பேச்சு போட்டி வச்சிருக்காங்க, அதுக்காக படிச்சிட்டு இருக்கேன்.
விவிலிய மாசமா? விவிலிய மாசத்துல என்ன நடக்கும்?
ஒவ்வொரு வருஷமும் விவிலிய மாசத்தை நம்ம கொண்டாடுவோம். அதான் நம்ம இந்த மாசமும் கொண்டாடதான் இருக்கோம். அதோட தொடக்க விழா நாளைக்கு காலையில திருப்பலி முடிஞ்சதோட விவிலிய அரங்கேற்றத்தோட நடைபெற போகுது.
இவ்வளவுதானா?
அது மட்டும் இல்ல, நிறைய போட்டிகளை இணையவழியிலேயே வச்சிருக்காங்க.
இணையவழி போட்டியா? அது எப்படி நடைபெறும்?
அதான் நம்ம Snows Web TV இருக்குல்ல, அதுல போட்டிகளுக்கான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவாங்க. அதுல லைக்ஸ், வியூஸ், கமெண்ட்ஸ் வச்சு போட்டிக்கு பிரைஸ் கொடுப்பாங்க.
இதுக்கான பரிசெல்லாம் எப்போ கொடுப்பாங்க?
விவிலிய மாசத்தோட இறுதி கட்டமா அக்டோபர் பதிமூணாம் தேதி நம்ம விவிலிய ஞாயிறை கொண்டாடுறோம். அன்றைக்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு அன்பியங்களுக்கான கலை நிகழ்ச்சி போட்டியும் குடும்பங்களுக்கிடையான விவிலிய வினாடி வினா போட்டியும் நடைபெறும். அப் அது முடிஞ்ச பிறகுதான் நம்மளுக்கான பிரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
அப்படியா அக்கா? எனக்குள்ள போட்டியை நான் போய் பார்த்து எனக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன். நீங்களும் மறக்காம ப்ரிப்பேர் பண்ணுங்க.